வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Snegithi Foodsல இருக்கோம். இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் எதனால் சிக்கு வாடை வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். பாருங்கள், இந்த தேங்காய் பருப்பு எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள், தெரியுதுங்களா? இது எல்லாமே கருப்பு கருப்பாக பூசணை பிடிச்சிருக்குங்க. கொஞ்சம் மழை துளி பட்டிருக்கும். இந்த வெளியே இருக்கிற ஈரப்பதத்தினால இந்த மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிருக்கு. பாருங்கள், ஃபுல்லாக தெரியுதுங்களா? கருப்பு கருப்பாக தெரியுதுங்களா? இது நம்ம பருப்பு கிடையாதுங்க. இது வெளியிருந்து ஆட்டை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம கூலிக்கும் ஆட்டி தரோங்க. கிலோ 12 ரூபான்னு சொல்லி ஆட்டி கொடுக்குறோம். பாருங்கள், கேனோட கொண்டு வந்திருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை, அவங்க வந்து சர்க்கரை போட்டு ஆட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி சர்க்கரையும் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் சர்க்கரை, எலுமிச்சம்பழம், இல்லை நாட்டு சர்க்கரை இதை பயன்படுத்தி ஆட்டுறாங்க. ஆனால் நாம் வந்து நம்ம பருப்பில் வந்து அந்த மாதிரிலாம் ஆட்டுறது இல்லைங்க. இந்த ஃபங்கஸ்லாம் வந்து எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இல தேங்காயாக இருக்கணும், இல்லைன்னா வந்து வெளியே ஈரப்பதம், அதாவது வந்து மழையில் ஏதாவது கொஞ்சம் விட்டுருப்பாங்க, இல்லைன்னா ஈரப்பதம் வந்து அந்த தேங்காயில் இருந்திருக்குங்க. அதனால் இந்த மாதிரியெல்லாம் ஃபார்ம் ஆகிருக்கு. அது கரெக்டான வெயிலில் வச்சிருந்தால் மட்டும்தான் அந்த வந்து இதெல்லாம் வந்து ஃபங்கஸ், அந்த பிளாக் பல்காக இருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆகாதுங்க. இப்போது நம்ம தேங்காய் பருப்பு பார்க்கலாங்க. இது வந்து நம்ம சோலார் ட்ரையரில் நல்லா காய வச்சு எடுத்த தெளிவான பருப்புங்க. குவாலிட்டியாக இருக்கும். இதில் எந்த ஃபங்கஸும் கிடைக்காது, எந்த பிளாக்கும் அப்படிங்கிறது இருக்காதுங்க. நல்ல தெளிவாக குவாலிட்டியான பருப்புங்க. இந்த தெளிவான பருப்புல இருந்தால் நல்ல தரமான தேங்காய் எண்ணெய் நம்ம உற்பத்தி பண்ணுறோங்க நம்ம Snegithi Foodsல. இந்த தேங்காய் எண்ணெய் போய் பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம Snegithi Foodsோட தேங்காய் எண்ணெய் நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இந்த பியூர் ஒயிட் என்ன வர்றதுக்கு என்ன காரணம், நம்ம தெளிவான முத்தின தேங்காயிலேருந்து எடுக்கிற பருப்புங்க. அது சோலார் ட்ரையரில் எந்த டஸ்ட்டும் ஃபார்ம் ஆகாமல், எந்த ஃபங்கஸும் பிளாக்கும் ஃபார்ம் ஆகாமல் தரமான பருப்பில் உற்பத்தி பண்ணுற தேங்காய் எண்ணெய்ங்க. எந்த ப்ரிசர்வேட்டிவும் எந்த கெமிக்கலும் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. இந்த யூஸ் பண்ணாதனால நல்ல குவாலிட்டியான தரமான எண்ணெய் கிடைக்குது. நம்ம உடம்புக்கு நல்லதுங்க. இப்போது நான் காட்டினதில் பார்த்துருப்பீங்க, நம்ம தெளிவான பருப்புக்கும் வெளியே நம்ம கஸ்டமர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிற பருப்புக்கும் எந்த எந்த தேங்காய் பருப்புனால சிக்கு வாடை வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுங்க. அந்த ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிற தேங்காய், இலை தேங்காய் இந்த மாதிரிலாம் போடுறதுனால தாங்க அந்த சிக்கு வாடை வருது. செல்ஃப் லைஃப்பும் உங்களுக்கு கெட்டு போகுது. ஒரு 1 இயர் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுற முடியறதில்ல. இதெல்லாம் வந்து 1 இயர் வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.